பேங்க் கஸ்டமர்ஸ்க்குலாம் ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. இந்த 2 பேங்க் வந்து லிங்க் பண்ண போறாங்க, மெர்ஜ் பண்ண போறாங்க. இது வந்து ஏப்ரல் 1 முதல் அமல்படுத்த போறாங்க. இதுக்கு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அனுமதி கொடுத்துருக்காங்க. அது எந்த பேங்க்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபின்கேர் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் லிமிடெடும், ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் லிமிடெடும் இந்த 2 பேங்க்கும் பார்த்தீங்கன்னா இணைக்க போகிறாங்க. ஸோ ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஃபின்கேர் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கோடைய எல்லா பிரான்ச்சும் ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் கிளைகளாக செயல்படும் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மினிமம் பேலன்ஸ் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏப்ரல் 1 முதல் நம்மளுக்கு வர இருக்கு. ஸோ ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து 2 வருஷத்துக்கு மேலே டிரான்சாக்ஷனே பண்ணாமல் இருக்குன்னா, அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ்க்கான சார்ஜஸ் எதுவும் வசூலிக்கப்படக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த இடைப்பட்ட 2 வருஷத்துக்குள்ள மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணலன்னா அதுக்கான அபராதம் வசூலிக்கப்படலாம் சொல்கிறாங்க. ஸோ 2 வருஷத்துக்கு மேலே எந்த ஒரு பரிவர்த்தனையும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நடக்கலைன்னா அதுக்கு மினிமம் பேலன்ஸ் வசூலிக்கப்படக்கூடாது. அந்த அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா இன்ஆப்பரேட்டிவ் அக்கௌண்ட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. சப்போஸ் வந்து ஒரு கல்வி உதவித்தொகைக்காகவோ இல்லை அரசு மானியத்துக்காகவோ அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா அதை வந்து இன்ஆப்பரேட்டிவ் அக்கௌண்ட்டாக கருதப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த வகையான அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு மேலே எந்தவித பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் அவை எல்லாமே ஆக்டிவ் அக்கௌண்ட்டாக தான் கருத வேண்டும் சொல்கிறாங்க. செயலில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு வந்து மினிமம் பேலன்ஸ்க்கான அபராதம்லாம் வசூலிக்கப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய விதியின்படி வந்து செயலற்ற கணக்குகளை வந்து மீண்டும் ஆக்டிவ் செய்ய வேண்டும்னா அதுக்காக கட்டணம்லாம் எதுவும் வசூலிக்கப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் வந்து 2 வருஷத்துக்கு மேலே ஒரு அக்கௌண்ட்டை வந்து டிரான்சாக்ஷனே பண்ணாமல் பராமரிக்காமல் செயலிழந்து போயிடுச்சுன்னா அந்த அக்கௌண்ட் விஷயமா உரிமையாளர்களுக்கு SMS, கடிதம் இல்லை மின்னஞ்சல் மூலமாக தெரிவிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்பொழுதும் செயல்படாத கணக்கோடைய உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கை வைத்திருப்பவரை வந்து அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறைலாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1 வந்து நடைமுறைக்கு வர இருக்கு. ஸோ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு புதிய விதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் பேங்க்லேயோ என்பிஎஃப்சிலையோ கடன் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கு டிலே ஆச்சுனாலோ அதுக்கான அபராதம் விஷயமா ஒரு புதிய விதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1 முதல் கொண்டு வர போகிறாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள பேங்க்லேயே ஆகட்டும் என்பிஎஃப்சிலேயே ஆகட்டும் நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் திருப்பி செலுத்த தவறுனீங்கன்னா அபராதம் விதிப்பது விஷயமா புதிய விதியை வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த புதிய விதியின்படி பார்த்தீங்கன்னா கடன் செலுத்த தவறியவர்களுக்கு கண்டபடி அபராதம்லாம் போட முடியாது. ஒரு குறிப்பிட்ட அபராதம் தான் போட முடியும். அதுக்கான கைடன்ஸ் வந்து டீட்டெயிலாக வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன மாதிரி ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்கன்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.